நான் மனசார சொல்றேன், என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், இந்த வருஷத்துக்குள்ளேயோ நீ என்ன ஆவறன்னு மட்டும் பாரு. எனக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க. காலையிலேருந்து சாப்பிடாம தான் நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டடா நீ, உண்மையா சொல்றேன். நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் சாபிச்சதே கிடையாதுடா. வயிறு எரிஞ்சு நான் இது வரைக்கும் சாபிச்சதே கிடையாது.
யாருமே இது வரைக்கும் மாமா இந்த மாதிரி பண்ணதே இல்லை.
உண்மையா நீ நல்லாவே இருக்க மாட்ட. சத்தியமா நீ அழிஞ்சு போயிடுவ. உண்மையிலேயே நீ அழிஞ்சு போயிடுவ.
பிறந்துக்குது அந்த குழந்தைய என் மருமகளைய என் வீட்டுக்கு வந்த பொண்ணு தேவதடா அது. அந்த குழந்தை மேலேயே சொன்ன நீ நல்லாவே இருக்க மாட்ட. நீ என் வயிற்றுல கொட்டிக்கின நீ என்ன கெதி ஆவியோ, நீ என்ன நாசனமா போறியோ பாடுறா.
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kamal Lalitha YouTube channel.
YouTube
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து யார் யாருக்கு பர்த்டேவோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு திருமண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிய மாமா சொல்லிட்டாங்க.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான். இந்த
முக்கியமான ஒரு பதிவை வந்து தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பாப்பா வந்து 2 நாள் வந்து வீடியோல காமிக்க கூடாதுன்னு இருந்தோம். ஆனாலும் காமிச்சிட்டோம். அது ஏன்னா வந்து நாங்கள் வீட்டில் வந்து பாப்பா வச்சுட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம்னுலாம் காமிக்கல. நீங்கள் வந்து ஒரு ஒருத்தவங்களும் வந்து எனக்கு குழந்தை இல்லை அக்கா வேண்டிக்கங்க, ப்ரேயர் பண்ணிக்கங்க, ஸ்ரீவாணி தான் என்னோட மகளா நினைக்கிறேன், ஸ்ரீவாணி தான் என்னோட குழந்தையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க.
அதுவும் வந்து ஸ்ரீவாணியை பார்த்துட்டு ஒரு ஒரு நாளும் முழிச்சு நான் தினமும் வந்து ஸ்ரீவாணியை பார்த்துட்டு தான் நானே எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது.
ம் அப்படின்லாம் சொல்றீங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. அதை வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாப்பா 2 நாள் வீடியோ போடாத இருந்தீங்கன்னா நீங்களே கேட்பீங்கன்ட்டு தான் நாங்க வந்து எந்த ஒரு கண்டென்ட் வீடியோ இல்லாத எந்த ஒரு வீட்டுல எந்த ஒரு சந்தோஷமே இல்லைங்க எங்களுக்கு.
நம்ம வீட்டுல என்ன நடக்குதோ அதுதாங்க நம்ம பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து லலிதா, முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
அதனால வந்து
எதுக்காகனா வந்து எல்லாருமே வீடியோ பாக்குறீங்க, வந்து ஒருத்தருக்காக இல்லை, ஒரு சில பேர் இருக்கிறவங்களுக்காக. எதுக்கு வந்து ஏன் முதுகுல குத்துறீங்க, எனக்கு ஏன் துரோகம் பண்றீங்க, நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் வந்து யாருக்கும் வந்து இது வரைக்குங்க உண்மையா சொல்றேன், நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அந்த நம்பர் போட்டு இந்த ஒரு மாசம் இல்லை 2-3 மாசம் வந்து எனக்கு 1000 காலுக்கு மேல வந்திருக்கு. இது வரைக்கும்
ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னாலே வந்து எப்படியோ ஒரு 200-300 கால் கிட்ட வரும். எல்லாத்தையும் வந்து மாமா தான் அட்டன் பண்ணுவாங்க.
நான் இது வரைக்கும் நான் ஒருத்தரை கூட இல்லைங்க எனக்கு வேலை இருக்கு நான் அப்புறமா வைக்கிறேன், இல்லைங்க நான் இப்போ என்னால் பேச முடியல அப்படின்னு நான் சொல்றதே இல்லை. எல்லார்கிட்டயும் நான் நல்லபடியா பேசியிருக்கேன், யாரையும் நான் அவாய்ட் பண்ணதே இல்லை.
போன் எடுக்க முடியலன்னா கூட மாமா என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு சிஸ்டர் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பண்றேன், பிரதர் இந்த மாதிரி வேலை செஞ்சு அந்த மாதிரி திருப்பி மாமா பண்ணுவாங்க.
அப்புறம் அவங்களே பண்ணலைன்னா நானே பண்ணி பேசுவேன், நானே பண்ணி பேசியிருக்கேன். அதோட என்கிட்ட வந்து ஒரு நிமிஷம் இருங்க, என்கிட்ட வந்து அது என்ன கமெண்ட்ஸ்னா ஃபர்ஸ்ட் நான் காமிக்கிறேன் பாருங்க, நீங்களே பாருங்க.
ஃபஸ்ட்டு எனக்கு வந்து மெசேஜ் வந்தது வந்து ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் அண்ணா, ஹாய் அக்கா, இதுதான் வந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்புறம் 3 மெசேஜ் வந்து டிலீட்னு வந்தது. அப்புறம் ரீப்ளே வரல, கால் வந்தது. கால் வந்து ஒரு 2 நிமிஷம் பேசினேன். அப்புறம் வந்து டவர் கிடைக்கல, நான் உங்களுக்கு நார்மல் கால் வரேன், நார்மல் காலில் பேசினேன். ஏங்க நல்லபடியாக கேளுங்க, ஆன்லைனில் கால் வந்தது, நான் கட் பண்ணிட்டு நார்மல் கால்லையும் பேசினேன். அதுக்கப்புறம் அண்ணா யூடியூபுக்கு வித்தவுட் காப்பிரைட் சினிமா சாங்கு எடுப்பது எப்படி டீட்டெயில் ப்ளீஸ்ன்னு அனுப்பிச்சது. அதுக்கு ரீப்ளே. அதுக்கப்புறம் நான் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாம் யூடியூப்லேயே இருக்கு, நீங்களே பாருங்க ப்ளீஸ்ன்னு அப்படின்னு நான் கையை கூப்பி நான் சொல்லிட்டேன். அப்புறம் ஃபோன் வந்து நானே எல்லாமே வந்து யூடியூப்ல போட்டால் வருங்க.
நாங்க வந்து ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறோன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. பாப்பா வச்சுட்டு மாமா பார்த்துட்டு, மாமா வந்து வீடியோ வந்து சாப்பிட்றப்பதான் உக்காந்து, அதுவும் இங்க நவுந்து வந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க. மற்ற வீடியோலாம் பாத்தீங்கன்னா மேலே எடுக்கிறது, இங்க போறது, அங்க நீங்களே கேட்கலாம், வீடியோலாம் சூப்பரா எடுக்கிறீங்களே யார் எடுக்குதுன்னு. சின்ன பொண்ணு மாதிரி அவங்க தான் வந்து நான் எங்கெங்க போறேன்னா அங்கங்க ஓடி வந்து வீடியோ எடுக்கிறது அவங்க தாங்க. நாங்க வந்து யார் சப்போர்ட்டும் இல்லாத வளர்ந்துன்னு வரோம்.
என்னண்ணா
முன்னாடி தாங்க நாங்க வந்து
அதோடங்க சரி லலிதா விடு, நான் எதுக்கு அந்த மாதிரி சொல்றேன்னா, அப்புறம் வந்து அந்த தோல் மேலே வந்து தூக்கிட்டு போற மாதிரி ஒரு பாட்டு வந்தது இல்லை, அது வந்து ஹிட் ஆயிடுச்சு. அது வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஓகே தேங்க்யூன்னு அனுப்பிச்சிருக்கேன். தேங்க்யூன்னு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நேற்று போட்ட வீடியோவில் எவ்வளோ அசிங்கமாக பேச முடியுமோ, பாப்பா வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுறது, லலிதாவை அசிங்கமாக பேசுறது எல்லாமே பண்ணிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் நம்மளும் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
என்ன விடுங்க, என்ன சொன்னது விடுங்க, குலைக்கிற நாய் குலைச்சின்னு தான் இருக்கும். அந்த நாய்ங்க மேல நாய்ங்களை கூட குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நாய்ங்க கூட பைரவ சாமிங்கன்னு சொல்லலாம்.
இல்லைங்க, ஆனா ஆஹா உண்மையா சொல்றேன், டேய் ஓப்பனா சொல்றேன், நீயும் ஒரு அம்மா வயிற்றுல தான் பிறந்திருக்க.
இந்த
நீ என்ன ஒரு ஈன பிறவியா இருந்தா ஒரு எப்படி சொல்றது, உன்னை அசிங்கமா பேசினா கூட அந்த வார்த்தைக்கு கூட நீ தகுதி இல்ல, அந்த வார்த்தைக்கு கூட இந்த அசிங்கமா பேசினா வச்சுக்கேன், சில பேர் அசிங்கமா பேசினா அந்த வந்து அது அவனுங்களுக்கு பொருந்தும், அது கூட நீ பொருந்தம் இல்லாத ஒரு ஈன பிறவி.
அந்த தாய்க்கு தான் அசிங்கம் அது.
சத்தியமா உன்னை பெத்தவங்க வந்து அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா நீ அவங்க வயித்துல பிறந்தவன், நீ வந்து இவ்வளவு கேவலமான. ஆனா உண்மையா சொல்றேன்,
ஆனா என் குழந்தைய பேசிட்டல்லடா, நீ என்ன இந்த குழந்தை மூஞ்ச பாரு, இந்த குழந்தை மூஞ்ச பார்த்தா உனக்கு தெரியல, இந்த குழந்தை
ஃபேமிலிய பத்தி நீ தப்பா பேசுற, தப்பானா வந்து எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் போடுவாங்க. எல்லாரும் நம்ம வந்து சோசியல் மீடியால இருக்கன எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணாங்க.
நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றாங்க.
ஓகே, அதெல்லாம் வந்து நான் என்ன பண்றேன் தெரியுமா?
அவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் தள்ளிட்டு போயிட்டே இருக்கோம் நாங்க.
ஆஹா, அதெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணா என்ன பண்றேன் தெரியுமா? நேரா பக்கத்துல டாட் இருக்கும், ரிமூவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ரிமூவ் பண்றேன் நான். இது ஏன் தெரியுமா, இது நான் கமெண்ட்ஸுக்கு ரீப்ளேன்னு சொல்ல, இது எனக்கு வந்து ஒரு ஆதங்கமா இருக்கு. ஏன்னா வந்து நீ என்ன என்ன வேணா பேசு, லலிதாவை என்ன வேணா பேசு, எங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன வேணா பேசு, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை.
அத பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை, நாங்க கவலையே பட மாட்டோம்.
ஆனா வந்து என் குழந்தைய அந்த மாதிரி நீ பேசிட்டல்ல, உண்மையா சொல்றேன், நான் இது வரைக்குங்க நான் வந்து மனசார யாரையுமே சாபிச்சது இல்லை, மண்ணை தூத்தி நீ நல்லா இருக்க மாட்டேன்னு நினைச்சது இல்லை. நீ இந்த வீடியோ பாக்குறல்ல, உண்மையாலே சொல்றேன், நான் அவங்ககிட்ட நான் ஓப்பனா நான் பேசிட்டேன். நான் போன்ல பேசுனது அது ரெக்கார்டிங்கை நீங்களே கேளுங்க. கால் போயிட்டு. ஹலோ ஹலோ
ஹலோ,
ஹலோ
ஆ சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க.
ப்ரோ, கேக்குதுங்களா?
கேட்க சொல்லுங்க.
நான் Kamal Lalitha யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
எதுக்கு அந்த மாதிரி கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிங்க நீங்கள்?
இல்லை, அவனுங்க அந்த போட்டிருந்தானுங்களே, உங்களுக்கு அதை ரிமூவ் பண்ணுங்கன்ட்டு போட்டிருந்தாங்க.
இல்லை, நீங்கள் தானே அனுப்பிச்சிங்க.
நான் ஏன் அனுப்புறேன் அதை கொடுத்து?
இல்லை, இந்த நம்பர்லேருந்து தானே எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சது, மெசேஜ் வந்தது.
ஆஹா, அதே ரிமூவ் பண்ணுங்க அதுக்காக.
ரிமூவ் பண்ணுறது இல்லை, நீங்கள் தானே மெசேஜ் அனுப்பிச்சிங்க. ப்ரோ சாரி ப்ரோ, தெரியாமல் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்கன்னு நீங்கள் தானே அனுப்பிச்சிங்க.
ப்ரோ, அதை நல்லா பண்ணி பாருங்க.
நீங்களே இருங்க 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 இருங்க, நீங்களே அது கமெண்ட்ஸ் நானே படிக்கிறேன், நீங்களே பாருங்கள்.
அது உங்களுக்கு அந்த சாரி.
ஓ, நீங்கள் என்ன comments true off remove the this content அப்படின்னு போட்டு வச்சுருக்கீங்க.
இல்லை
நெக்ஸ்ட்டு வேற என்ன அனுப்பிச்சிருக்கீங்க?
அவங்க
நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
ப்ரோ, நான் வந்து கேட்குறேன் ப்ரோ. நான் ஏன் ப்ரோ உங்களுக்கு அது மாதிரி அனுப்புறது உங்களுக்கு போயிட்டு
ஆஹா இல்ல இல்ல, ஊரு தான் நாங்க கேக்குறோம், வேற
இல்லை இல்லை, நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் வேறு பண்ணியிருக்கீங்க. எதுக்கு அது பண்ணுறீங்க?
அது அந்த சாரி எதுக்குன்னா உங்களுக்கு அதை அனுப்ப மாட்டீங்களா? அந்த மாதிரி ஹார்ட் ஆகக்கூடாதுன்ட்டு அதுக்கு சாரி கேட்டிருப்பேன்.
இல்லையே ப்ரோ, நீங்கள் லாஸ்ட்டில் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணீங்களே, அது என்ன கமெண்ட்ஸ் ப்ரோ?
எதுன்னு?
லாஸ்ட்டில் அனுப்பிச்சிங்களே எனக்கு. கேட்டுட்டு லாஸ்ட்டில் அவன் என்ன கமெண்ட்ஸ் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் அவன் கமெண்ட்ஸ் பண்ணது என்னன்ட்டா, இருங்க காட்டுறேன். லாஸ்ட்டில் கமெண்ட்ஸ் அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பார், அண்ணா I am very very big sorry இந்த கமெண்ட் அனுப்புனதுக்கு. இதெல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் நீங்களே கேட்டிருப்பீங்க, நான் அனுப்பலைன்னு சொன்னான். ஆனால் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அண்ணா I am very very sorry big sorry இந்த கமெண்ட்ஸ் அனுப்புனதுக்கு. அப்போ வந்து நீ அனுப்புனதுனால தானே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ண. உண்மையாக இந்த நீ வீடியோவை இந்த வீடியோவை நீ பார்த்துருப்ப. நான் மனசார சொல்கிறேன், என் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், இந்த வருஷத்துக்குள்ளேயோ நீ என்ன ஆவறன்னு மட்டும் பாரு. எனக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க. துரோகம்னா வந்து என் பொண்டாட்டி வச்சுக்கிறது, அடுத்தவங்க பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுக்கிறது, உன்னத்தருக்கு பாவம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து துரோகம் இல்லை. என் மனசை கஷ்டப்படுத்தினல்ல, நான் எங்கேயும் போல.
இந்த குழந்தை வந்து சாதாரண குழந்தை இல்லடா, மறுபிறவி வந்து எடுத்து பிறந்த குழந்தை அது.
டேய், என் தங்கச்சியா பிறந்திருக்காவோ, என் தங்கச்சியா பிறந்திருக்கா. நான் உண்மையா சொல்றேன், நான் என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நான் காலையிலேருந்து சாப்பிடாம தான் நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன்.
உனக்கு காட்டுறேன் இரு அவ யாருன்ட்டு. இங்க பார், மறுபிறவி எடுத்து வந்து பிறந்திருக்கிறா அவ. நல்லா பாத்துக்கோ அவ மூஞ்ச.
உன்னை தங்கவே விட மாட்டா பூமியில, நீ வேணா பாத்துக்கோ. சத்தியமா சொல்றேன், உன்னை நான் தங்கவே விட மாட்டா அவ பூமியில.
உண்மையா சொல்றேன், நான் என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், உண்மையா நீ நல்லாவே இருக்க மாட்ட.
அத்தம்மா முட்டை குத்துக்கோ
எனக்கு ஏன் தான் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ண, எனக்கு ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணன்ட்டு கண்டிப்பா நீ ஃபீல் பண்ணுவ.
கூட, நான் வச்சுக்கிறேன், அம்மா வச்சுக்கிற கூட, நீ பாத்துக்கோ இத.
எனக்கு பேசும்போது இல்ல, எனக்கு பேசும்போது சத்தியமா நான் அந்த மாதிரி பண்ணலன்னு. நீ அந்த கமெண்ட்ஸ் பண்ணல, உனக்கு என்ன கெதி ஆகிறன்னு மட்டும் பாடுற. நீ உண்மையா சொல்றேன், சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டடா நீ. உண்மையா சொல்றேன். நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் சாபிச்சதே கிடையாதுடா. வயிறு எரிஞ்சு நான் இது வரைக்கும் சாபிச்சதே கிடையாது.
யாருமே இது வரைக்கும் மாமா இந்த மாதிரி பண்ணதே இல்லை.
உண்மையா நீ நல்லாவே இருக்க மாட்ட, சத்தியமா நீ அழிஞ்சு போயிடுவ. உண்மையிலேயே நீ அழிஞ்சு போயிடுவ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நான்.
இது வரைக்கும் மாமா எவ்வளவு பேர் எது ஏதோ பேசிக்கிறாங்க பண்ணிக்கிறாங்க, அவர் யாருமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணதே இல்லை.
என் கண்ணு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, ஏய் அவன்லாம் அப்படி இருக்கான், அதெல்லாம் இது அதெல்லாம் விட்டு போயினே இருப்பேன்.
குடும்பம் அத்தை போட்டோ இந்த இது பாருங்க, ஆஃப் பண்ணிட்டா, இது ஆஃப் பண்ணிட்டா
ஆனா எனக்கு நீ துரோகம் பண்ணியிருக்கல. என்கிட்ட நல்லா பேசியிருந்த, என்கிட்ட வந்து நல்லா பேசின ப்ரோ இது மாதிரிலாம் எப்படின்ட்டு, சரி கேட்கலன்ட்டு டவர்ல எல்லாமே நல்லா பேசினேன்.
குடுப்பா.
கேட்டுட்டு நீ எனக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு லலிதா எல்லாமே கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிட்டு லாஸ்ட்ல அண்ணா I am very very big sorry இந்த கமெண்ட்ஸ் அனுப்புனதுக்கு.
இப்படி திருப்பி வச்சுக்கோ, இப்படி திருப்பி வச்சுக்கோ ஸ்டியரிங்.
அப்ப இந்த கமெண்ட்ஸ் அனுப்புனதுக்கு நீ என்கிட்ட கேட்குற சாரி, ஆனா நான் ஃபோன் பண்ணும்போது மட்டும் நான் எங்க அனுப்புனேன் இதுவெல்லாம் அனுப்பலைன்னு என்கிட்டே வந்து சொல்றேன். சொல்லிட்டேன்ல, நான் சாபிச்சிட்டேன்ல, சத்தியமா சொல்றேன், உண்மையா நான் இது வரைக்கும் யாரையும் சாபிச்சது இல்லை. நீ நல்லாவே இருக்க மாட்ட கண்டிப்பா. வந்து நான் சொல்லலை, நீயா அனுபவிப்ப ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணன்ட்டு, அப்ப தெரியும் உனக்கே.
பா அவங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனை தெரியுமாப்பா, நம்ம குடும்பத்தை கலைக்கணுன்ட்டு இவ்வளவுதான் பண்றாங்கப்பா. நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கூட்டு குடும்பம்ங்க, அது அழகான குடும்பம். எனக்கு வந்து நல்ல அப்பா மாமனார் கிடைச்சிருக்காங்க, நல்ல மாமியார் அம்மா கிடைச்சிருக்காங்க, நல்ல புருஷன் கிடைச்சிருக்காங்க. லைஃப்ல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து என் புருஷன் கிடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷம். அதுக்கப்புறம் கிடைச்ச பொக்கிஷம் வந்து இது. இந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா எங்க நாத்தனாரே தான். எங்க நாத்தனார் இறந்துட்டாங்க, அவங்க போட்டோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அங்க நாத்தனார் இறந்துட்டாங்க, அப்படியே சேம் அப்படியே இவங்க சொல்லலாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல. ஆனா அக்கா பாப்பா வந்து லலிதா மாதிரியே இருக்காங்க, லலிதா அக்கா மாதிரியே இருக்காங்க, லலிதா அண்ணி மாதிரியே இருக்காங்கன்னு. அது வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அவ தாங்க பிறந்திருக்கா. அந்த அம்மா 10 மாசம் சுமந்து 4 மாசத்துலயே அந்த பிஞ்சு கை பிஞ்சு கால் அந்த குட்டி மூஞ்சி அந்த குட்டி உடம்பு இழந்தப்ப அந்த அம்மா மனசு எப்படி இருக்கும். அவங்க அந்த ஆசையை தீக்க வந்து நான் வந்தேன். நான் வந்து அவங்களுக்கு இந்த குழந்தைய பெத்து கொடுத்துருக்கேன்.
அப்புறம் வந்து இப்ப நீ பேசிட்டே இருக்கல, நம்ம பேசிட்டே இருக்கும்போது திரும்ப கமெண்ட்ஸ் வருது.
என்னன்னுப்பா?
பண்ணும்போது அண்ணா ஸ்கிரீன்ஷாட்டு அனுப்புனதான் உங்களிடம் சாரி கேட்டேன், மற்றபடி எனக்கும் அந்த கமெண்ட்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை, அதான் ஸ்கிரீன்ஷாட்டுன்னு டைப் பண்ணணும் விட்டுட்டேன். ஓ, டைப் பண்ணாமல் விட்டாங்களாம்.
ஏண்டா நீ
அண்ணா நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுங்க சைபர் கிரைமில். அவங்க அப்படியே அவ்வளோ நல்லவனா நீ?
கண்டிப்பா
நான் கேட்குறேன்.
நீங்க தாராளமா
இல்லை, அதுக்கு முன்னாடி அண்ணா I am very very big sorry இந்த கமெண்ட்ஸ் அனுப்புனதுக்கு.
இதெல்லாம் நாங்க வீடியோல காட்டுறோம், நீங்களே பாருங்க.
நீங்களே பாருங்க, ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், எல்லாமே பண்ணுது.
ஆனா உண்மையாலுமே நம்ம சப்ஸ்கிரைபருங்க எல்லாருமே ரொம்ப கழுவி கழுவி ரொம்ப கேவலமா ஊத்துவீங்க.
நான் என்ன சொல்ல,
அது வந்து எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா என்ன திட்டினது விடுங்க, மாமாவை திட்டினது விடுங்க, வேணாம் வேணாம்ப்பா, அந்த அளவுக்குலாம் வேணாம், நம்பர்லாம் வேணாம்.
ஏன்னா நான் அவன் நம்பரை நான் கொடுத்துருப்பேன், இதுல போட்டிருப்பேன், வேணாம்.
நான் வந்து மோஸ்ட்லி வீட்டுல கூட சரிங்க, அம்மா அப்பா வந்து சாதாரணமா ஜென்ரலா எங்களை திட்டினா கூட மாமாவை திட்டினா நான் அப்பாவை கேட்பேன், பா அவரை திட்டாதப்பா, அவரை எதுவுமே பேசாதப்பான்ட்டு. சண்டை கூட ஒரு சில டைம்ல ஒரு ஒருத்தவங்களை போட்டிருக்கேன். போட்டிருக்கேன்னா எதனாலன்னா பாத்தீங்கன்னா மாமாவை வந்து யாருன்னா எதனா பேசினாதான் நான் சண்டை போட்டுருக்கேன். மற்றபடி என்ன தனிப்பட்ட முறையில என்ன பேசினா நான் அதை ஃபீல் பண்ணிக்க மாட்டேன். என்ன தப்பா யாரு சொன்னாலும் என் புருஷன், எங்க அம்மா, எங்க அப்பா நம்பினாதான் எனக்கு கவலை, மற்றபடி எனக்கு கவலையே இல்லை. யார் வந்து சொன்னாலும் எங்க அம்மா, அதான் எங்க மாமியாரும் நம்ப மாட்டாங்க, எங்க மாமனாரும் நம்ப மாட்டாங்க, என் புருஷனும் நம்ப மாட்டாங்க.
இல்ல அசால்ட்டா வந்து தேன்றது டே நெருப்புன்னா வாய் சுற்றுமா?
வாய் சுற்றுமா?
ஹலோ, யார் அது மெசேஜ் அனுப்புனது என் பிள்ளைக்கு? நீ என் குழந்தை 30 வருஷம் எனக்கு என் வீட்டுல தவறுந்த குழந்தை தவறிச்சு. என் குழந்தை மறு பிறவி எத்து வந்து பிறந்துக்குதுடா. உனக்கு என்னடா தெரியும் கம்யூனிட்டி பையா? என் குழந்தை தவம் இருந்து 30 வருஷமா இந்த வீட்டுக்கு வரணும்னு தவம் இருந்து வந்துக்குதுடா. நீ என்ன என் புள்ளைய என் மருமகளை என் குழந்தைய சொன்னவன் நீ என்ன கெதி ஆவற, என் குழந்தை என்ன பண்ணும் நீ நினைச்சு பார்க்காதது உனக்கு நடக்கண்டா, கண்டிப்பா நடக்கண்டா. என் வயிறு எரியுது. அந்த குழந்தைய என் மருமகளைய என் வீட்டுக்கு வந்த பொண்ணு தேவதடா அது. அந்த குழந்தை மேலேயும் சொன்ன நீ நல்லாவே இருக்க மாட்ட. ஆனா நான் சாப்பிக்க மாட்டேன், நான் சாப்பிக்க மாட்டேன்.
இது என்ன சொல்ற?
இதுவரையிலும் நான் யாரையுமே சாப்பிச்சதில்ல. ஆனா என் வாய், எங்க வாய்ங்கள, என் புள்ள வாயில, என் வாயில உயிந்த நீ நல்லாவே இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்ட. சத்தியமா சொல்றேன். நீ என்ன கெதி ஆவற, வயிற்றுல கொட்டிக்கினு, என் வயிற்றுல கொட்டிக்கின நீ என்ன கெதி ஆவியோ, நீ என்ன நாசனமா போறியோ பாடுறா.